ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
Mekedatu அணைக்கு ஒப்புதல் வழங்கக் கோரி மத்திய அரசை கர்நாடகா துணை முதல்வர் DK Shivakumar வலியுறுத்தியுள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் உதய்பூரில் அனைத்து மாநில நீர்வளத்துறை அமைச்சர்கள் மாநாடு நடைபெற்றது. அதில் பேசிய கர்நாடகா துணை முதல்வர் DK Shivakumar, தமிழகத்திற்கு தடையின்றி தண்ணீர் வழங்கவும், பெங்களூருவின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்யவும், 400 மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்யவும் மேகதாதுவில் புதிய அணை கட்ட கர்நாடக அரசு முடிவெடுத்துள்ளது. இதற்கான திட்ட அறிக்கை மத்திய அரசிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவர்களிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. இந்த திட்டத்திற்கு முன்னுரிமை அடிப்படையில் விரைவில் அனுமதி கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். மேலும் பத்ரா மேலணை திட்டத்திற்காக 2024ஆம் ஆண்டு மத்திய பட்ஜெட்டில் 5300 கோடி ரூபாய் அறிவிக்கப்பட்டது. ஆனால் அதற்கான பணத்தை இன்னும் விடுவிக்கவில்லை என்று குற்றம் சாட்டிய அவர், திட்டத்தை விரைந்து முடிக்க நிதியை விடுவிக்க மத்திய அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளார்.